நாகபஞ்சமி கருட பஞ்சமி உருவான வரலாறு. கத்ரு வினதை அப்படிங்கிற காசிப முனிவரின் மனைவிகள் இருவரும் சதா சர்வ காலமும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அது போட்டியாக மாறுது. யார் முதல்ல குழந்தைய பெற்றெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்தவங்க அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது போட்டி. அதன்படி கத்ரு காசிப முனிவர்கிட்ட அனைவரும் பார்த்து நடுங்கிற பாம்புகள் எனக்கு குழந்தைகளாக பிறக்கணும்னு சொல்லி 1000 முட்டைகள் வாங்குறா. வினதையோ யாராலும் வெல்ல முடியாத 2 திறமை மிக்க குழந்தைகள் வேண்டுமென 2 முட்டைகள் வாங்குறா. கத்ரு பல சூழ்ச்சிகள் செய்து தானே 1000 பாம்புகளையும் முதல்ல பெற்றெடுக்கிறா. வாசுகிநாகம், ஆதிசேஷன் போன்றவங்களை வினதை அடிமையாக்கப்படுறா. பல ஆண்டுகள் ஆகியும் 2 முட்டைகளிலிருந்து குழந்தை வரவே இல்லை. சந்தேகப்பட்டு உடைத்து பார்த்த பொழுது முழு உருவமற்ற குழந்தை ஒன்று இருக்கு. அதற்கு அரணன்னு பேர் வைக்கிறார் வினதை. அவர் சூரிய பகவானை நோக்கி தவம் இருந்து அவருக்கு தேரோட்டியாக போயிடுறாரு. சில ஆண்டுகள் கழித்து இரண்டாவது முட்டையிலிருந்து பெரிய ரெக்கையுடன் கருட பகவான் வர்றாரு. கத்ரு கிட்ட என்னோட தாயை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்குறாரு. தேவலோகத்திலிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்தா உன்னோட தாய் விடுவிக்கப்படுவாள்னு சொல்றாங்க. உடனே தன்னுடைய அறிவையும் திறமையும் பயன்படுத்தி இந்திரனிடம் இருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை உண்ட கத்ருவும் பாம்புகளும் பல தோஷங்களிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க. அந்த நாள் நாகபஞ்சமியாகவும் வினதையை விடுவித்த மறுநாள் கருட பஞ்சமியாகவும் கொண்டாடப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் நாகபஞ்சமி என்று வழிபட்டால் நாகதோஷம் விலகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. கருடனின் வீரத்தையும் திறமையையும் பார்த்த விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமாக்கி கொள்றாரு. ஆதிசேஷனையும் தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொள்றாரு.